ஒரு நாள் காலை மூன்று நண்பர்கள் அரவிந்த், கவின், ரேணு காட்டிற்கு ஒரு சிறிய பயணத்திற்கு சென்றனர். அவர்கள் பள்ளி விடுமுறையில் சுவாரஸ்யமான அனுபவம் பெற விரும்பினர். காட்டின் நுழைவாயிலில் பறவைகள் இனிமையாக பாடின. மரங்களின் இலைகள் காற்றில் ஆடியது. சூரிய ஒளி மரக்கிளைகளுக்குள் நுழைந்து பொன்னிற ஒளியை பரப்பியது. அது ஒரு அழகான காட்சி. அவர்கள் நடந்து கொண்டே செல்லும்போது ஒரு சிறிய ஓடை ஓடுவது கேட்டது. ரேணு உற்சாகமாக, "வாங்க, நீர் அருகே போய் ஓய்வெடுக்கலாம்" என்றாள். மூவரும் ஓடைக்கு அருகே சென்று குளிர்ந்த நீரைத் தொட்டனர். அப்பொழுது கவின் ஒரு சிறிய மிருதுவான குட்டி முயலைக் கண்டான். அது ஒரு கொடி குழியில் சிக்கியிருந்தது. அரவிந்த் கவனமாக கையை நீட்டி அதை விடுவித்தான். முயல் மகிழ்ச்சியாக பாய்ந்து சென்றது. அந்தச் சிறிய செயல் மூவருக்கும் பெரும் மகிழ்ச்சி தந்தது. அவர்கள் புரிந்து கொண்டார்கள், இயற்கையுடன் நட்பாக இருப்பது ஒரு அழகான உணர்வு. மாலையில் சூரியன் மறையும்போது அவர்கள் திரும்பிச் செல்லத் தொடங்கினர். காட்டின் அமைதி அவர்களின் மனதில் என்றும் நிற்கும் ஒரு இனிய நினைவாக மாறியது. கதையின் நெறி: இயற்கையை நேசிப்பதும் உயிர்களை காப்பதும் தான் உண்மையான மனித நேயம். Like and subscribe my channel.